ஆலயம் சார்பாக பாதம் சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமி என்று நடக்க இருக்கக்கூடிய அஷ்டகர்ம பிரயோக மாந்திரிக பயிற்சி, அதில் கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து மாணவர்களும் சிஷ்யர்களும் மாந்திரிகர்களும் குருமார்களும் பயணங்கள் பாதுகாப்பாய் வர வேண்டும். ஒவ்வொருவரும் வீட்டையும் ஆலயத்தையும் சுத்தம் பண்ணிட்டு தான் வரணும். ஒரு முழு நம்பிக்கையோடு வாங்க. நீங்கள் வந்து இந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டு அஷ்டகர்மமும் ஒரு நாள் பயிற்சின்றதுனால ஒரு பத்து நாள் பதினோரு நாளுக்குள்ளேயே நீங்கள் எல்லாமே கொஞ்சம் கிளியர் ஆகிட்டு நடைமுறைக்கு வந்துடணும். நாம் நம்மளால் முடியுமா முடியாதா இந்த சந்தேகம்லாம் இருக்கக்கூடாது. நான் கொடுக்கக்கூடிய தீட்சையும் நான் கொடுக்கக்கூடிய சொல்லும் நான் கொடுக்கக்கூடிய அருளும் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு குரு அந்தஸ்தை அடைவதற்கான வழிமுறையாகும். ஆகவே ஆன்மீக அன்பவர்களை தர்மயுத்தம் சேனலாக எம்மை தொடர்பு கொண்டவர்களுக்கும் என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சீடர்களுக்கும் வாங்க, நல்ல முறையில் பாடத்தை கற்றுக்குங்க, உங்கள் குறைகளை நிவர்த்தி செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் பரிகாரம் செய்வதற்காக என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கக்கூடிய தாய்மார்கள் நிச்சயமாக உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய துக்கங்கள் நிவர்த்தி செய்து தரப்படும். யார் யாருக்கெல்லாம் என்னென்ன இன்னும் குறைகள் இருக்கோ அவங்கெல்லாம் நீங்கள் என்கிட்ட தெரிவிக்கலாம். தயவுசெய்து இந்த பௌர்ணமி நாள் முதல் கொண்டு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பலன் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம. தர்மயுத்தம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.